ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முறுக்கு சுட போகிறோம் தீபாவளிக்கு. அதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம சுட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. காய வச்சுருக்கோம்.
அது பாருங்கள், கிண்டிக்கிட்டு இருக்கு. அதை பாருங்கள்,
சூடாயிடுச்சான்னு செக் பண்ணுறேங்க. பாருங்க, சூடாயிடுச்சான்னு செக் பண்ணுறேன்.
போதும், கொட்டிக்கிட்டாங்க வை. நல்லா இருக்கு மாவு.
முறுக்கு சுட போகிறோம். ஃபஸ்ட்டு முறுக்கு
வச்சுட்டு எடுத்துக்கிட்டே இரு, நல்லா வர்ற வரைக்கும். என்ன காமிச்சிக்கிட்டு இருக்கு? இங்கே லேப்டாப்பில் பாட்டு கேட்டுக்கிட்டு டேப்பில்.
டேப்ல.
எப்படி இந்த முறுக்கு நல்லா வருமா?
நான் எதுவும் பண்ண போகிறேன், திருப்பி போட போகிறோம், அவ்வளோதான். சுட போகிறது நீங்கள்,
சும்மா பார்க்க போகிறோம், அவ்வளோதான். அப்படி சொல்லு.
சும்மா பார்க்க போகிறோம்.
என்ன காயலை இன்னும்.
அப்பா வந்து வேலைக்கு போயிட்டாங்க, அண்ணன் இன்னும் காலேஜ்லேருந்து வரல. அதனால நானும் அம்மாவும் முறுக்கு சுட போகிறோம்.
இதான் ஃபஸ்ட்டே.
ஆமாம், ஆனால் அவன் வந்துட்டே கண்டிப்பாக பலகாரம் செய்யணும், வேலை வாங்கணும் அவனை.
அவன் என்ன வேலை வாங்க போகிறேன். இன்றைக்கி வந்து 14 தேதி, இன்றைக்கி தான் சுடுறோமே. இப்போ முன்னாலே சுட்டிருப்பான். ஆ
அங்கே முறுக்கு ரெடி. இன்னும் எவ்வளோ இருக்கு?
எடுத்துருக்கு.
நான் கொஞ்சம் தான் எடுத்துட்டு முறுக்கு முடிஞ்சுது. அப்புறம் என்ன பலகாரம் பண்ண போறேன்னு தெரியல. முடிஞ்சுது.
பண்ணியாச்சு. எப்படி உட்காந்துட்டு எப்படி எடுக்கிறத பாருங்க. ரெடி ஆயிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சுது.
பாட்டு கேட்டுக்கிட்டே எடுத்ததெல்லாம் கருகி போச்சு. பாட்டு கேட்டுக்கிட்டே எடுக்கிறாங்களாம், அதெல்லாம் கருகி போச்சு.
இல்லை இல்லை, oh no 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 no. இப்போ நான் சுட போகிறேன் லாஸ்ட் ஒரு.
ஏய் வந்துருச்சுப்பா. இங்கே காமிங்க,
அப்பா பாருங்க,
கீழே காமிங்க. எப்படி நல்லா தான் வந்திருக்கு.
அதெல்லாம் தேடுங்க, நான் தனியா போடுவேன்.
எங்கள் அப்பாட்ட சொல்லவா?
எங்க நான் போட்டேன்,
நான் சுட்டது மாதிரி தான்ப்பா இருக்குது. அதுவும் அதுவும் ஒன்றும் தெரியல. இது இருக்குல்ல, அடுத்து அடுத்து போதும். இது ரெண்டாவது முறுக்கு.
டிசைனா வந்திருக்கு, என்னன்னு தெரியல.
இரு இரு இரு, இடம் இல்லை இங்கே. இங்கே இருங்களேன், நல்லா தான் இருக்குது இந்த முறுக்கு. நான் சுட்டது கூட கொஞ்சம் இதாக தான் இருக்குது போல்.
இனிமேல் ஷேப்பா சுட கத்துக்கோங்க.
தேறிட்டாப்பா. இரு, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. இங்கே ஐயா முத்தையா இங்கே வந்து சுடுத்தர சொல்லியிருக்கா முறுக்கு தெரியுமா?
நான் ரொம்ப பிஸி. எடுங்க, எப்படி கருகிருச்சு பாருங்க. நான் எடுத்தது எப்படி இருக்கு?
இது நான் எடுத்தது. இது அவ போட்டது பாருங்க, நல்லா இருக்குல்ல? இது பாருங்க, ரெண்டில் எது நல்லா இருக்குன்னு சொல்லு. ஐயோ அம்மா,
அப்படிதான். ஐயோ இதுதான் இதான் சதி பண்ணிட்டாங்களாப்பா. நல்லா பண்ணிருக்கேன். ஏய் அதை நீங்க நோண்டாதீங்க, எடுத்து வைங்க. ஐயோ
அவளோட முறுக்கு பிஞ்சு.
இங்க பாருங்க,
அது நல்லா சுடலைன்னு நினைக்கிறேன், அதை பிரிஞ்சு. ஏய் இரு,
அது கட் பண்ணுங்க நடுல.
கட் பண்ண வேணாம் விடு.
ஆஹா,
நான் அப்படியே சுத்து. ஐயோ அப்படியே
இதுக்கு ஒரு வேலை எனக்கு.
சரி, நல்லா வந்துருச்சு.
ஏய்
நல்லா தான் இருந்துச்சு. நான் தான் இது பண்ணி விட்டேன். இதை இதை எடுத்துகிட்டு வந்தாலும் வாய் போடுறது பாருங்க. சரி விடு, தள்ளு.
காலி லாஸ்ட் ஒன்று சட்டி குண்டாலாம் காலி.
அது காமி பார்ப்போம்.
நெக்ஸ்ட் முறுக்கு.
போடுறது நாலாவது முறுக்கு.
மூணு முறுக்கு எங்க? ரெண்டு முறுக்கு.
இந்தா ரெண்டு முறுக்கு இங்கே இருக்குது.
இது வந்து எனக்கு இத்துண்டு.
கம்மி பண்ணியிருக்கா?
ம். ஆ, சுடுது. அதெல்லாம் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நான் சுட்டது.
இது அஞ்சு முறுக்கும் அவங்க சுட்டது அவங்க அப்பாவுக்கு.
ஆமாம்.
நான்லாம் சாப்பிட மாட்டேன் உன் முறுக்கை.
வேணாம் போங்க.
என் முறுக்கு இந்த அழகாக இருக்குது. அது முறுக்கு பாருங்க. ம்.
ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்து என்ன பலகாரம் வீடியோன்னு தொடர்ந்து பாருங்க. எங்களுக்கே தெரியல என்ன பண்ண போறோம்னு. Okay, bye.